Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அதான் சொல்லிட்டோம். இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. ஏனென்றால் இதுநாள் வரையில் மேஷத்தில் ஆட்சி பெற்றிருந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு வந்து அமர்கிறார். அப்பொழுது குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். ஒரு ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உயர்ந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது ஏற்பட்டிருக்கின்ற கிரகங்களுடைய சூழ்நிலை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை வச்சு தான் பொது பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் இருந்த செவ்வாய் ரிஷபத்தில் வந்துட்டார். ரிஷபத்திலே குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். மிதுனத்திலே சூரிய பகவான் வீற்றிருக்கிறார். கடகத்திலே புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அதேபோல் சிம்மத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். கன்னியிலே கேது வீற்றிருக்கிறார். கும்பத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான கிரக நிலைகள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த செவ்வாய் பயிற்சியின் போது பொது பலன்கள் எப்படி ஏற்படும் என்று கேட்டால், செவ்வாய் ரிஷப ராசியிலே குருவுடன் இணைந்திருக்கிறபடியால் அந்த ரிஷப ராசிக்குரியவர் சுக்கிரன். அப்போது வீடு கொடுத்தார் இல்லையா இடம், அந்த சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூவருடைய பலன் தான் அமையும். மூன்று கிரகங்களுடைய அருளாசி கண்டிப்பாக கிடைக்க போகுது, பொதுவான பலனாக இருக்க போகுது. அப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கும் போது குருமங்களையும் ஏற்பட்டிருக்கும். குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது நல்லா கேட்டுக்கங்க, குரு குருவை வைத்து தொழில் நடத்துபவர்கள், ஆசிரியர்கள், மத போதகர்கள், ஆன்மீக பெரியவர்கள், எந்த ஒரு கலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு குருமார்கள், மகான்கள், இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீகவாதிகள், இவருடைய கை ஓங்கி இருக்கும். இந்த காலகட்டத்திலே இவர்களுக்கு வருமானம் உயரும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பிரபலமாவாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், நிறைய திறமை இருக்கும். அவங்களாம் வந்து மறைஞ்சு தான் இருப்பாங்க, அவங்களுடைய பெயர் வெளியே வராமல் இருக்கும். அப்போது இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த யோகம் ஏற்பட்டிருக்கனால அவர்களுடைய பெயர் வந்தும். ஒருத்தர் கண்டிப்பாக அவர் சொல்லுவார், இது மாதிரி இவர்கிட்ட இருக்கார், இவர் நிறைய அவர் ஒரு எடுத்து போடுவார், ஒரு வீடியோ எடுத்து போடுவார், இல்லைன்னா அவரை கொண்டு போய் அந்த மாதிரி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்க வைப்பார், இவர் கொண்டு போய் நிறுத்துவார். அப்போது அவருடைய பேர் கண்டிப்பாக வெளிப்படும், அவருடைய திறமைகளை வெளிப்படும். ஆ, இதனால் வரைக்கும் தெரியலையே, அப்போ மக்களுக்கு வந்து நல்லது தானே, நல்ல விஷயந்தான் நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூமி லாபம் அதிகரிக்கும், ரியல் எஸ்டேட் துறை கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி போடுறவங்க, இதெல்லாமே நல்லது நடக்கும். அதுக்கு உண்டான தொழில் செய்கிறவங்களும் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. விவசாயம் கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். கொஞ்சம் விலைவாசிலாம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கிற காலத்தில் விவசாயம் சீர்பெற்று விலைவாசிகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல விவசாயங்கள் பெருகி அரிசி, காய்கறிகள், தானிய வகைகள் எல்லாமே நிறைய வந்து சேரும், மக்களுக்கு கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த பொதுவான பலன் சொல்லியிருக்கோம். இதுவும் அல்லாமல் அரசாங்க உதவி பெறுவங்க, அவங்களுக்கு உதவி கிடைக்கும், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். ஆட்சி புரிபவர்களுக்கு நல்ல பொற்காலமாக அமைய போகுது இந்த காலம். அவர்கள் வந்து நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொடுத்து அது மூலிமா அவங்களுக்கு நன்மை செஞ்சு இவங்க பேர்லாம் புகழெல்லாம் பெறுவாங்க. அப்போது இவங்களுக்கு மேலே உள்ள ஆட்சியில் இருக்கவங்க, அரசாங்கம் இருக்கவங்களும் நல்லது செய்வாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவாங்க. அண்டை நாடுகளில் உறவு பலப்படும். இது முக்கியமாக சொல்லி ஆகணும். அண்டை மாநிலம் அல்லது அண்டை நாடு, இது மூலிமா நல்ல பலன்கள் ஏற்படும். இணக்கமாவாங்க. தகராறு செஞ்சவங்க, சண்டை பண்ணியிருந்தவங்க, சச்சரவு பண்ணிக்கிட்டு இருந்தவங்களாம் ஒற்றுமையாவாங்க. சமீப காலமாக ஒருவர் ஒருவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு ஒருவர் வந்து வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்களாம் இப்போ திருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். அது மாதிரி உள்ள நிலவரம்லாம் இப்போ வராது. ஒருத்தரை ஒருத்தர் புகழ்ந்து பேசுவாங்க, ஒருத்தர்கிட்ட உதவியை ஒருத்தருக்கூட திறமையை வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்கும் போது இது மாதிரி தான் நடக்க போகுது. எல்லோரும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறாங்க. கல்வியில் கண்டிப்பாக வளர்ச்சி ஏற்படும். கல்வியில் வளர்ச்சி ஏற்படும். அந்த கல்வி ஆராய்ச்சி செய்யப்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை ஏற்படும். அது ஆராய்ச்சி செய்யப்படும். அதுக்கப்புறம் அதனை வந்து நடைமுறை கொண்டு வரதுக்கு பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி விஷயந்தான் இப்போ இந்த பொதுவான பலனாக நடக்க போகுது. இதுவும் இல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். அப்போ மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் போய் சேரும். சொற்பொழிவாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஆன்மீகத்தில் இருப்பாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய சொற்பொழிவாளர் இருப்பாங்க. அவங்களாம் இது வரைக்கும் சொல்லாத விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் சொல்லும்போது மக்கள் அதை வந்து பலனடைவாங்க. கண்டிப்பாக மக்கள் பலனடைவாங்க. ஏன்னா நம்ம தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம கண்டிப்பாக ஆஹா இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு நடப்போம். அதுக்காக நம்ம போய் நம்ம கேட்குறோம். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் மக்கள் வந்து நல்ல வளர்ச்சியான பாதையில் செல்ல போகிறாங்க. அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு பரிசு, பாராட்டு, திறமைகள் இதெல்லாமே வெளிப்பட போகுது. இப்படி உள்ள காலகட்டங்கள் தான் இப்போ இந்த பொதுவான பலனில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அதனால் இந்த பொது பலன் நீங்கள் கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் நலம் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்க சொல்லி வாழ்த்தி, பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கிரக சூழ்நிலை சரியில்லாமல் தான் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லதுதான் சொல்லுவோம். ஏன்னா யோகம் பெற்று விளங்குறது. குருவும் செவ்வாயும் சேர்ந்து யோகம் பெற்று விளங்கக்கூடிய பெயர்ச்சியாக இது அமைஞ்சிருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் அந்த குருவும் சே சேர்ந்துருக்காங்க. எட்டாம் இடத்துல சேர்ந்துருக்கும் போது ஏற்கனவே அஷ்டம குருவாக இருந்தது. அப்போது கஷ்டமாக இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அப்போது அந்த அஷ்டம குருவுடன் செவ்வாய் சேரும்போது யோகத்தை கொடுக்கக்கூடியதால் தீய பலன்களை நல்ல பலனாக அமைஞ்சிரும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடம்ன்றது என்ன? ஆயுள் சாணம், எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத உதவிகள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், மறைமுகமான எதிரிகள் தொல்லை, மறைமுகமான நோய், இதெல்லாமே எட்டாம் இடம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாமே வந்து அப்படியே மைனஸ் எல்லாமே ப்ளஸ்ஸாக வரும் வரும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு உங்களுக்கு வந்து உதவி ஒருத்தர் உதவி பண்ணுவார். உங்கள் எதிரியை வந்து என்ன பண்ணுவாங்க, எதிரியாக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கே ஒரு மாதிரி எண்ணம் மனசில் தோன்றும். எல்லாமே இறைவனுடைய சக்தி, கிரகங்களுடைய அந்த சூட்சும அந்த வைப்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது மூலிமா தான் நடக்கும். அப்போ வந்து அவங்களே மனசு மாறி உதவி பண்ணுவாங்க. அவங்க டைரெக்டாக வந்து உதவி பண்ண மாட்டாங்க. யார் மூலியமாக சொல்லி அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா, நான் அவங்களுக்கு அவங்க அவங்க உங்களை கஷ்டப்படுத்துனதையோ அவங்க உங்களுக்கு தீங்கு செஞ்சோ சொல்ல மாட்டாங்க.
நான் கொஞ்ச நாள் அவங்க கூட பழக்க வழக்கமாக இருந்தேன், இப்போ ரொம்ப கஷ்டப்படுறான், நான் நான் சொன்னேன்னு சொல்லாத, நான் கொடுக்குற உதவி அவங்க கூட போய் செய்ய, இப்படி தான் சொல்லுவாங்க. மறைமுகமான உதவி, மறைமுக எதிரிகளால் மறைமுகமான உதவி கிடைக்கும். இதுதான் பெரிய விஷயம். அப்போ எட்டாம் இடத்துல அந்த யோகம் இருக்கும்போது இப்படி தான் நடக்கும். இது இல்லாமல் பூர்வீக சொத்து கண்டிப்பாக வந்து சேரும். திடீர்னு வந்து யாராவது ஒருத்தர் உதவி உதவி பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து வாரிசே இல்லாமல் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ரொம்ப பழகிருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, ரொம்ப தொடர்ந்து உதவி பண்ணியிருப்பீங்க, நல்லா இருந்திருப்பீங்க. அவங்க வந்து ஒரு அரசாங்கத்துக்கோ இல்லை ஒரு அனாதை ஆசிரமத்துக்கோ அப்படி தான் ஏதத்துக்கு இருந்திருப்பாங்க. திடீர்னு மனசு என்ன பண்ணுவாங்க, மாறி நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, ஏன் நம்ம யாருக்கோ பண்ணுறத நம்மளுக்கு உதவி பண்ணார், அவருக்கு பண்ணிடலாமே. இல்லைன்னா ஒரு பிரித்து பண்ணுவாங்க, ஒரு பாதி பங்கு உங்களுக்கும் பாதி பங்கு அனாதை ஆசிரமத்துக்கு அரசாங்கத்துக்கு அப்படி பண்ணுவாங்க. இது மாதிரி வருவோம். இப்படிப்பட்டதான் எதிர்பாராமல் வரக்கூடிய அதிர்ஷ்டம். அப்போது அது மாதிரி வரப்போகுது உங்களுக்கு. அது மூலியமாக பலன் அடைய போகிறீங்க. அது இல்லாமல் ஆயில் ரொம்ப க டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இது முடியாதுங்க ரொம்ப கஷ்டங்கன்னுவாங்க. அதெல்லாமே அப்படிப்பட்ட கேஸ் எல்லாமே நிறைய நடந்திருக்கு. வயசானவங்க இன்றைக்கோ நாளைக்கோ இருக்கவங்களாம் டாக்டர் கைவிட்டவங்களாம் வேறு ஒரு மருத்துவத்தில் போய் அந்த நேரத்தில் கரெக்டாக போய் முடிஞ்சு அதை பண்ணி நல்லா இருக்காங்க. இது உண்மையான விஷயம். அந்த மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ அது மாதிரி நடப்பீங்க, எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறனால லாபங்கள் பேர் சேரும். உங்களுக்கு பெரியவருடைய ஆசீர்வாதம், மூத்த சகோதரருடைய உதவிகள் கிடைக்கும். அது இல்லாமல் <clears throat> நீங்கள் அடிக்கடி பிரயாணம் மூலமாக லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. அது மூலிமா கான்டாக்ட்ஸ் கிடைச்சி அது மூலிமா லாபம் கிடைக்கும். இப்போது போயிட்டே இருப்பீங்க, டக்குன்னு பேசுவீங்க பிரயாணத்தில். நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்பாங்க, நான் மாதிரி பண்ணுறேன், அப்படியா, அவங்க நோட் பண்ணிப்பாங்க, உங்கள் ஃபோன் நம்பர் வாங்கி போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்களும் மறந்துடுவீங்க, அவங்களும் மறந்துடுவீங்க. ஆனால் அந்த கொடுத்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். திடீர்னு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்களே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அப்படி தான் கிடைக்கும். இது மாதிரிலாம் நன்மை நடக்க போகுது. அது இல்லாமல் லாபகரமான விஷயந்தான் நடக்கும். சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி கிட்டும். இது வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஐயோ நம்ம இந்த ஃபங்க்ஷன் நடத்தணும்னு பார்க்குற முடியலையேன்னு இருப்பீங்க, யார்கிட்ட உதவி கேட்டிருப்பீங்க, டேட்டு தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க அந்த ஃபங்க்ஷன் நடத்த முடியாமல். சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் தான் சொல்கிறேன். ஒரு கல்யாணமோ ஒரு மற்ற விஷயங்களோ தள்ளி போட முடியாது. சில சில ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, இப்போ வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற ஃபங்க்ஷனு, அப்புறம் வந்து இந்த காது குத்துற ஃபங்க்ஷன், அதெல்லாம் கூட தள்ளி தள்ளி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து இந்த வயசில் இது உடனே பண்ணி தான் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி செய்யக்கூடிய ஃபங்க்ஷன்லாம் தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க காசு கிடைக்காதனால. அதெல்லாம் இப்போ நடத்துவீங்க, ஜாம் ஜாம் நடத்துவீங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் போயிருக்கேன், இந்த வயதுக்கு வந்த ஃபங்க்ஷன் கூட அந்த கால நேரத்தில் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து பணம் கிடைக்குமே பண்ணிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் நாலு பேர் சொல்லுவாங்க, இது மாதிரி பண்ணக்கூடாதுமா, இது மாதிரி இருக்கக்கூடாது, அந்த ஃபங்க்ஷன் பண்ணால் தான் உன் பொண்ணுக்கு சீரில் கல்யாணம் ஆகும் இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப நாளாக பண்ணாமே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ பண்ணலாம் நீங்கள். அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் பண்ணலாம். அந்த பூ பெய்தும் ஃபங்க்ஷன், காது குத்துற ஃபங்க்ஷன், மொட்டை அடித்து காது குத்துவாங்க, அதில் இதெல்லாமே பண்ணலாம். அதெல்லாம் தள்ளி போயிருந்ததெல்லாம் இப்போ கண்டிப்பாக முடிவுக்கு வரும், உதவி பண்ணுவாங்க கண்டிப்பாக.
அது மாதிரிலாம் செய்யப்படுவீங்க. இது இல்லாமல் குடும்பத்தில் வந்து எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும். எல்லாமே உங்களை வந்து கவனிப்பாங்க. நீங்கள் அவங்களை கவனிப்பாங்க, உங்களை அவங்க கவனிப்பாங்க. இதுவரைக்கும் கவனிக்காமல் இருந்திருப்பாங்க, இப்போ கவனிப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக விஷயம்னா கூட என்னாச்சு ஏதாச்சும் வந்து கேட்பாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் தொடர்ந்து இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு நேரங்கள்லாம் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி வழியிலோ கணவன் வழியிலோ கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். அது இல்லாமல் பயணங்கள் தொடர்ந்து இப்படி இருக்கும். கொஞ்சம் சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கனால அது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மனசஞ்சலமாக இருக்கக்கூடாது. ஏதோ நினச்சிக்கிட்டே வாகனங்களில் போகக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்படி போகும்போது நான் முன்னமே சொன்ன மாதிரி இறை வழிபாடுகள் இப்போ தான் கேட்டு நிறைய ஹெட்செட் போட்டுக்கலாம். அதில் இறை சக்தி பாட்டு, மந்திரங்கள், இப்போ ஒவ்வொரு தெய்வத்தோட மந்திரம்லாம் ஒலிக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம காதில் கேட்டுன்னு போகலாம். அப்போ அந்த காதில் நம்ம வாங்கிட்டு போகும்போது நம்மளுக்கு வரக்கூடிய விபத்தாக இருந்தாலும் ஆபத்தாக இருந்தாலும் கண்டிப்பாக சின்னதாக தான் நடக்கும், அப்படியே நடக்காமல் போயிடும். இதெல்லாம் உண்மையான விஷயம். இதெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். நானே அடியேனும் அதுக்கு உணர்ந்திருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். அதனால் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக விஸ்வரூப தரிசனம், பெருமாளுடைய விஸ்வரூப தரிசனம் காணணும். அதே மாதிரி தாய் அம்மனுடைய வழிபாடு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் துணிஞ்சு செய்யலாம். சந்தேகப்பட்டு இருப்பீங்க எப்பவுமே. அந்த மாதிரி குணங்களுக்கு உங்களுக்கு வந்து போகும். அதை தவிர்த்துட்டு நீங்கள் யாரையும் சந்தேகப்படாமல் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி துணிஞ்சு இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் தான தர்மங்கள் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து எல்லாமே உணவு, நீர் இந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க, உடை வாங்கி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து தைத்த உடை நல்லா கேட்டுங்க. துளாராசிக்கு வந்துமே கன்னிராசிக்கு வந்து வெறும் துணிமணி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்க மாதிரி துளாராசிக்கு வந்து தைத்த உடை, ரெடிமேட் சொல்கிறோம் இல்லையா, தைச்சது பேண்ட்டு ஷர்ட்டு தைச்சது அது மாதிரி போடணும். சுடிதார், பெண்களுக்கு இருந்தால் சுடிதார் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இப்போ எல்லாமே போட்டுக்கிறாங்க சின்ன பசங்க. இப்போது பிச்சைக்காரங்களுக்கு வந்து புடவை, ஜாக்கெட்டு, வேஷ்டி எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பேண்ட் ஷர்ட்டு வாங்கி கொடுக்கலாம், போட்டுப்பாங்க. போட மாட்டேன்னு சொல்கிறாங்களா உங்ககிட்ட? இல்லையே. அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி போட்டுக்கலாம். பெண்களாக இருந்தாக்கா கொஞ்சம் நடு வயது உள்ளவங்களாக இருந்தால் சுடிதார் வாங்கி கொடுக்கலாம். போட்டுக்குமா, ஒரு நாள் போட்டு ஆசைப்பட்டுக்கோ அப்படின்னு. வசதி வாய்ப்பு இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு மாற்றி வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருவோடு சேர்ந்துருக்கனால ரொம்ப அமோகமாக இருக்க போது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து நல்லா கேட்டுங்க. வீணான மனக்குழப்பம் சந்தேகத்தை மட்டும் விட்டுடணும். அதனால் அதை மட்டும் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலங்கள் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.